தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும், மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை ஏழு ஒன்று மணி வரையிலும் அஷ்டமி, அதற்கு பின்பு நவமி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணி வரையிலும் மிருகசீரிஷம், அதற்கு பின்பு திருவாதிரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணி வரையிலும் விசாகம், அதற்கு பின்பு அனுஷம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் வந்து குருவோட சேர்ந்து மூன்றாம் இடத்துல குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறார்கள். அதனால இன்றைய கிரக சேர்க்கை வந்து மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே சாதகமான ஒன்றாகவே அமைகிறது. கொஞ்சம் மனக்லேசங்கள் இருக்கலாம், ஒரு முடிவு எடுக்கிறதுல த சில தடுமாற்றங்கள் இருக்கலாம், இல்லைன்னா சில குழப்பங்கள்லாம் இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு அலுவலக விஷயமோ குடும்ப விஷயமோ இல்லை உங்களுடைய பர்சனல் விஷயமாக இருந்தால் முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கலாம். இல்லை நீங்க கொஞ்சம் அதை ஒத்தி வைக்கலாம். இன்று வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யாரையா முக்கியமான ஆளுங்களை பார்க்கணும்னா மாலை நேரத்தில் இந்த சந்திப்பை வந்து நீங்க வைத்து கொள்ளலாம். இன்றைய நாள்ல இந்த மேஷராசி அன்பர்கள் ஏதாவது ஒரு கிருஷ்ணர் ஆலய வழிபாடை செய்யலாம். இன்று பாஞ்சராத்திர ஜெயந்தியாக இருப்பதனால் மேஷராசி அன்பர்களுக்கு கிருஷ்ணர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள் இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல தன லாபம் இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை கொடுக்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் குருவும் குரு சந்திர யோகத்தை கொடுக்கிறார்கள். குடும்ப விவகாரங்கள் மற்றும் பிள்ளைகளினுடைய விவகாரங்கள், இதில் இருந்த மனக்குழப்பங்கள் எல்லாமே தீரும். இன்றைய நாளில் உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக குடும்பத்திற்கு ஒரு சுப செய்தி காத்திருக்கிறது. மிதுன ராசி நேயர்கள் இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு பல நாளாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். ஒரு சில சமயங்கள்ல நமக்கு பல மாதங்களாகவோ பல வருடங்களாகவோ சில மன நெருடல்கள் இருக்கலாம். அது குடும்ப விஷயமாக இருக்கலாம் அல்லது அலுவலக விஷயமாக கூட இருக்கலாம். இந்த மாதிரியான மனபாரங்களோ அல்லது மனதில் இருக்கக்கூடிய நெருடல்களோ இன்றைய நாளில் உங்களினுடைய நண்பர் அல்லது முக்கிய ஒரு விருந்தினர் மூலமாக இந்த பிரச்சனைகள் தீரும். அது பண பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது உங்களினுடைய அலுவலக பிரச்சனையாக கூட இருக்கலாம். இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மனபாரங்கள் குறையும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் சில தூக்கமின்மை இருக்கலாம்.
புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில சின்ன சின்ன உபாதைகள், உடல் உபாதைகள் அவ்வப்போது சில நெருடல்களை கொடுக்கும். மருத்துவ செலவுகளும் அவ்வப்போது வந்து போகலாம். இன்றைய நாளில் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ அல்லது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில தொந்தரவுகளை கொடுக்கும். தேவைப்பட்டால் மருத்துவரை சென்று பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சந்திரனும் குருவும் பதினோராம் இடத்தில் உங்களுக்கு இன்று நன்மை தருகிறார்கள். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு அமோகமான நாளாகவே அமைகிறது. இன்றைய நாளில் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு புதிய வேலை தொடக்கங்கள், வேலை தேடுவது மற்றும் வேலையில் சேருவது இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு மனதிற்கு நல்ல ஆறுதலாகவே அமையும். குழந்தைகளால் இன்று உங்களுக்கு பெருமை சேரும். சில குடும்பங்களில் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குடும்பத்தில் இருந்த விரிசல்கள் சரியாகும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். வழக்கு, விசாரணை இது போன்ற விஷயங்களில் இன்று இழுபறியாக இருந்தாலும் மாலை நேரத்தில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் உண்டு. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு பகவான் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டுகளையும் இன்றைய நாளில் உங்களுக்கு பரிசுகளும் உண்டு. கன்னிராசி அன்பர்களுக்கு ராசிநாதனும் உச்சம் உச்சம் பெற்றிருப்பதனால் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனின் சஞ்சாரம் சற்று விரயங்களை கொடுக்கலாம். பல நாட்களாக அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று ஒரு மன தெளிவு ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு நண்பர்களிடத்தில் வாங்கின கடன், இந்த கடன் பிரச்சனைகளால் இருந்து வந்த உறவு முறிவுகள் இது அனைத்தும் இன்று சரியாகும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் குருவுடன் இருப்பதனால் துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று குரு சந்திர யோகமாகவே அமைகிறது. பாஞ்சராத்திர ஜெயந்தியான இன்று கிருஷ்ணனின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்கள் மகாவிஷ்ணு ஆலய வழிபாடை செய்யலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம். இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன மன போராட்டங்கள் குடும்பத்தில் இருக்கலாம். பெண்களுக்கு குறிப்பாக உங்கள் பெற்றோர்களிடத்தில் சின்ன மனஸ்தாபங்களோ அல்லது சின்ன சின்ன சண்டைகளோ குடும்பத்தில் வந்து போகும். இது மாலை நேரத்தில் தீரும். இதனால் எந்த விதமான மன சஞ்சலங்களும் தேவையில்லை. விநாயகர் ஆலய வழிபாடு இன்றைய நாளில் உங்களுக்கு சிறந்தது. இன்று பசுமாடுகளுக்கு உணவளித்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவே இருக்கும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் குருவுடன் இருப்பதனால் காதல் வாழ்க்கை மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிதாக திருமணமானவர்களுக்கு அவர்களுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் இது அனைத்தும் விலகும். குடும்ப ஒற்றுமை ஓங்கும். தனுசு ராசி நேயர்கள் புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் புதிய வேலை முயற்சிகள் செய்வது, இதில் சம்பந்தப்பட்டு இருந்த குழப்பங்களும் நீங்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். மகர ராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு மன சஞ்சலங்கள் இல்லை. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். இன்று வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்யலாம். உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. கும்பராசி அன்பர்கள் கும்பராசி அன்பர்களுக்கு இன்று தேவையில்லாத வாக்குவாதங்களில் மாட்டிக்கொள்வீர்கள். ஆகையினால் உங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. வழக்கு விசாரணை இருப்பின் அதை ஒத்தி வைக்கலாம். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சற்று உங்களுக்கு இன்று வார்த்தைகளில் சில பிரச்சனைகளை கொடுக்கலாம். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவானின் சஞ்சாரம் மற்றும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் குடும்பத்தில் சில பிரச்சனைகளை உருவாக்கி பின்பு மறையும். ஏழாம் இடத்தில் சூரியன் கேதுவுடன் இருப்பதனால் கணவன் மனைவி உறவிலையும் சின்ன சின்ன மனக்கசப்புகள் வரலாம். இன்று அமைதி காப்பது நல்லது கும்பராசி அன்பர்கள். மீனராசி நேயர்கள் இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். சகோதர சகோதரிகளின் உறவுகளில் இருந்த விரிசல்கள் சரியாகும். பல நாட்களாக நீண்ட வருடங்களாக இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் மற்றும் பண விவகாரங்கள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு மனதில் பாரங்கள் குறையும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரமானது இந்த மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதில் உறுதியும் மற்றும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையையும் தரலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த வழக்கு விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் இன்று ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.